நல்லா சாப்பிடே இந்த குழம்பு ஊத்திக்க இந்த சிக்கன் போதும் தின்னுட்டு போய் இன்னொரு நாலு பேர் கும்மா குத்து குத்து என்ன சத்துள்ள ஆகாரம்னு சொன்னப்பா முன்னூறு கிலோமீட்டர் தள்ளி வந்து இவ்வளவு பெரிய சிட்டிக்குள்ள இந்த ஹாஸ்பிட்டல்ல மற்றவங்களுக்கு பாலும் பழம் கொடுக்கறதும் இல்லாம உனக்கு சமைச்சு போட்டா நீ போய் ஊர்வம் எழுத்துட்டு வர அண்ணே கொஞ்சம் சாப்பிடுறீங்களா இந்த பாரு இந்த அபார்ஷன் மேட்டர்ல நீ தலையிடலன்னா இந்த பிரச்சனை இவ்வளவு பெருசே ஆகியிருக்காது நமக்கேப்பா இந்த ஊர்வம் அண்ணே அப்படிலாம் மனசாட்சி இல்லாம சொல்லாதீங்க நான் மட்டும் அதுல தலையிடாம இருந்ததா அந்த பொண்ணு மட்டும் ஏமாந்துருக்கல் அதுக்கு புறக்க போற உயிர் கூட பின்னாடி என்ன மாதிரி அனாதையா இருக்கும் அதெல்லாம் புளிச்சு போனது எது புளிச்சு போறதா காரிக்குளம்ல இந்தியாவில எவனும் புளி ஊத்த மாட்டான் ஐயோ சாப்பிடுங்கனே பாரு பா கதவு தட்ட ஆரம்பிச்சானுங்க கதவை சாத்தி வச்சிட்டு எதுவுமே செய்ய முடியாது பா பார் தப்பதமா தட்ட ஆரம்பிச்சானுங்க புது பிரச்சனை ஆரம்பமாயிடுச்சு இங்க பாரு

இவருக்கு யாருமே இல்ல யார் தலகரா முடிச்சா ஏன் பேருக்கு யார் தலகிறாங்க உம் சீரியஸ் முடிக்கி தமிழ்

அந்த பில்டிங் வளர்ந்ததே அவங்களால தான் இந்த பில்டிங் என்ன தாடியா மீசியாடா வளர்றதுக்கு இவங்க என்ன இன்சல்ட் பண்ணாதீங்க சரிப்பா ரொம்ப முரிக்காத இந்த ஆசிரமத்துல உள்ள சில விஷயங்கள் எங்களுக்கு ரொம்ப தேவைப்படுது அந்த திண்டுக்கல் சகாயம் கிடைச்சா உங்களுக்கு எல்லாமே கிடைச்ச மாதிரி தான் டேய் எங்க ரூம் எதுடா இதான் சரிடா ஆ தம்பி நீ உள்ள போ ஏ சார் அந்த திண்டுக்கல் சகாயம் யாருங்க சார் ராத்திரி 12 மணிக்கு என் சமயத்துக்கு வந்தா அவரை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பதினொண்டே முக்காலுக்கு வந்தா அவர் மனசுனாவே இருக்க மாட்டார் பன்னெண்டு மணிக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வரை பன்னெண்டு மணிக்கு பாபா இரண்டு வேண்டும் ஏ நான் கேட்டேன் ിടുക്കൽ സഹായം യാന്ന് ദുക്കൽ സഹായം യാർത്ഥ ദിണ്ട സഹായം யார் அந்த திண்டுக்கல் சகாயம் டே சொல்லிட்டு இருபேடு என்றாக உத்துப்பா அவரே தான் இவர் இவரேதான் அவர் எப்படி அவரேதான் இவர் இவரேதான் அவர் இவரே தான் அவர திண்டுக்கல் சேர்த்து அடிக்கடிங்க அவரே தான் இவரையா ஏண்டா நீதான் திண்டுக்கல் சகாயமா இதுக்கு ஒரு நாள் பூரா திண்டுக்கல் சகாயம் திண்டுக்கல் சகாயம் நான் என்னமோ திண்டுக்கல் சகாயம்னா பெரிய பெரிய கொள்ளை கூட்டு தலைவன் போது அடிச்சு பேதியாகி படுத்துட்டு இருந்தா மணி அடிக்கிற நாயை நீங்க நீ தான் திண்டுக்கல் சகாயமா இனிமே திண்டுக்கல் சகாயம் பேரே இருக்கூடாது யாராவது என்ன சொல்லணும் எனக்கு பேர் தெரியாதுன்னு சொல்லணும் சரிங்க ஏன்னு கேட்டா எங்க அப்பா அம்மா எனக்கு பேர் வைக்கலன்னு சொல்லணும் சொல்லுவியா என்னடா உன் பேர் என்ன நான் பேர் தெரியாதுங்க ஏன் எங்க அப்பா அம்மா பேர் வைக்கலங்க உன் பேர் என்ன நான் பேர் தெரியாதுங்க ஏன் எங்க அப்பா அம்மா பேர் வைக்கறங்க உன் பேர் என்ன நான் பேர் தெரியாதுங்க ஏன் எங்க அப்பா அம்மா பேர் வைக்கலங்க சொல்லிட்டாரு ஐயா நான் பேர் தெரியாதுங்க எங்க அப்பா அம்மா பேர் வைக்கலங்க

வேற வேலை ஏதோ பண்றீங்கன்னு கேட்டா இல்ல துர்கா தண்ணி துர்கா தண்ணின்னு நாட்டுல ஒரு தண்ணி விட்டுக்காங்களா இல்லி குடிச்சு பேர் சேர்ந்து தண்ணி இது வரல கிடைக்குறியா ஏ காலால கோரம் போடுறது பாத்துக்கோட தன்மை இது உடம்பு பூரா ஓடுது புடிச்சு நேரத்துப்பா அண்ணே பதிலுக்கு நீ போடல ஆனா இது மாதிரி போடாத கொஞ்சம் புதுமை கால் விரல் எடுத்து வாயில வச்சுக்க கையால கோரம் போடு புதுமை புதுமை அப்போ நான் உள்ள போறேன் அப்போ நாங்க வெளிய போட்டுமா தண்ணி நல்லா குடிச்சியா இன்னும் நிறைய குடிச்சுக்குமா இங்க உண்டா நாங்க இருக்குறோம் அங்க போய் உண்டா யாருமே இல்ல ஏனே கொஞ்சம் சும்மா இருக்க மாட்டீங்க என்ன சும்மா இருக்குறது பண்றது பூரா நீ பாரு ரூமுக்கு போலாம் இல்ல நான் துணைக்கி இருக்க என்னது நானும் தான் துணைக்கி இருப்பேன் எனக்கு அங்க படுக்க பயமா இருக்கு ஏப்பா